அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே வரி GSTயோட அடிப்படை புரிதலை பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தோங்க. GSTல ஒரு சில வகைகள் இருக்குங்க. CGST, SGST, IGST. இன்னும் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா நம்ம கட்டுற வரி பணத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பாதி பாதியா பிரிச்சு வந்து எடுத்துப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஒரு பெரிய வருத்தம் இருக்குங்க. சொல்ல போனா கோபம் கூட இருக்குங்க. நாங்க தான், அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அதிகமான வரி பணம் வந்து போகுது, ஆனா அந்த அளவுக்கு அந்த பணத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் திருப்பி நமக்கு வந்து பண்றது கிடையாது அப்படின்னு நம்ம கோவப்பட்டுட்டு இருக்கிறோம். சரிதாங்க, கோபம் கரெக்ட் தான். ஆனா நான் சொல்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருந்தே போவோங்க. தமிழ்நாட்டுல தொழில் நல்லா நடக்கக்கூடிய, தொழில் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு ஒரு 4-5 மாவட்டங்களை நம்ம மென்ஷன் பண்ணி வந்து சொல்லிடலாங்க. அப்ப அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து அதிகமான வரி பணத்தை கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்ப அவங்க வந்து ஏங்க நாங்க தாங்க அதிகமா டாக்ஸ் வந்து பே பண்றோம், ஸ்டேட் கவர்மெண்ட் எது பண்ணாலும் எங்க மாவட்டத்துக்கு தான் அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டை போட முடியாது இல்லைங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படி வந்து எல்லா மாவட்டத்தையும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா மாநிலத்தையும் ஈக்குவலா தாங்க ட்ரீட் பண்ணி ஆகணும். இன்னும் ஈஸியா புரியணும் அப்படின்னா நம்ம வீட்டுல நம்ம அப்பா என்ன பண்ணுவாரு, 4 பசங்க இருக்கிறாங்க, அதுல 2 பேர் வேலைக்கு போறாங்க, 2 பேர் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 2 பேர் தான் வேலைக்கு போறாங்க, இந்த 2 பேருக்கு தான் நான் சாப்பாடு போடுவேன், படிச்சுட்டு இருக்கிற 2 பேருக்கு நான் சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? 4 பசங்களும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணி தாங்க ஆகணும். சோ அந்த மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா மாவட்டத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநிலத்தை ஃபுல்லா இருக்கிற பணத்தை வச்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி தாங்க கொடுப்பாங்க. சோ இந்த விஷயத்த இந்த ஆங்கிள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.